தொடர்ந்து ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் போஸ்டர்ஸ் போடுறது, ரீல்ஸ் போடுறது, ஸ்டோரிஸ் போடுறது, இதெல்லாம் தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கா? கண்டிப்பாக இல்லைங்க. ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது. ஒரு சில பிஸ்னஸ்க்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அட்வர்டைஸ்மெண்ட் பிளாட்ஃபார்ம் போதும், அதுக்கு கூகுள் ஆட் செட் ஆகாது. ஒரு சில பிஸ்னஸ்க்கு கூகுள் ஆட் செட் ஆகும், Facebook and Instagram advertisement platform set ஆகாது. உங்களுடைய பிஸ்னஸ், ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் உங்களுடைய டார்கெட்டட் ஆடியன்ஸ் கிட்ட ஆல்ரெடி ரீச் ஆயிருக்கு அப்படின்னா நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க வேண்டிய பிளாட்ஃபார்ம் கூகுள் ஆட்ஸ். உங்களுடைய பிஸ்னஸ், ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் நீங்க டார்கெட்டட் ஆடியன்ஸ் கிட்ட அந்த அளவுக்கு ரீச் ஆகல, நீங்க இண்டஸ்ட்ரிக்கு புதுசாக வந்திருக்கீங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல அப்படிங்கும் போது நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க வேண்டிய பிளாட்ஃபார்ம் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம். ரெண்டு பிளாட்ஃபார்ம்லயுமே ஏகப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம டார்கெட்டிங் ஆப்ஷன்ஸும் நிறையவே இருக்கு. நாங்க Digiplus Technologies eight plus years எங்களோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் பிளஸ் கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட சர்வீசஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா lead generation, messenger campaign, WhatsApp message campaign, Google traffic advertisement, YouTube advertisement, இந்த மாதிரி வேரியஸ் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வேரியஸ் பிளாட்ஃபார்ம்ல பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு மொபைல் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு ஒரு இ காமர்ஸ் வெப்சைட்ல போய் பாக்குறீங்க. மாடல் எப்படி இருக்கு, ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்கு, கலர்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வெளியில வந்துடுறீங்க. சப்போஸ் இப்போ நீங்க வேற பிளாட்ஃபார்ம்ல போயிட்டு வேற ஏதாவது நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட அதனுடைய ஆட்ஸ் வந்து கீழே ஜென்ரேட் ஆயிருக்கும், சைட்ல ஜென்ரேட் ஆயிட்டு இருக்கும். இதுக்கு பேர் தான் வந்து ரீமார்க்கெட்டிங். எங்களுடைய டிஜிப்ளஸ் டெக்னாலஜி சர்வீசஸ் உங்களுக்கும் தேவைப்படுதா? நீங்களும் ட்ரையல் பார்க்கணும்னு விரும்புறீங்களா? அப்போ நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். எங்ககிட்ட தேர்ட்டி மினிட்ஸ்க்கான ஃப்ரீ கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஃபோர்டீன் டேஸ் ட்ரையல் பாருங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா உங்களோட பணத்தை நீங்க ரிட்டர்ன் வாங்கிக்கலாம்.